நானும் மாஞ்சு மாஞ்சு விழுந்து விழுந்து எனக்கு ஒரு லவ்வர் வேணும், எனக்கு ஒரு லவ் நடக்கணும், எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும், சோல்மேட் வேணும்னு நானும் கத்தாத கத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. ஆனால் இந்த பிரபஞ்சம் எதுவுமே நடத்தி காட்ட மாட்டேங்குது. ஏய், நானும் வந்து நிறைய நிறைய தாட்ஸை போடுறேன், அப்படியே விஷுவலைஸ் பண்றேன். நானும் என் காதலனும் நானும் என் காதலியும் அப்படின்ற எல்லா என்னெல்லாம் சொல்றாங்களோ, லா ஆஃப் அட்ராக்ஷன்ல எப்படிலாம் இமேஜின் பண்ணணுன்றாங்களோ அதெல்லாம் நான் பண்றேன். ஆனாலும் யாரும் நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்களே. அந்த மற்ற விஷயங்களை கவனிச்சு எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு ஒண்ணு நீ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள போட்டுக்கிற போகும். எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும், ஆனா எனக்கு அதுக்கு தகுதி இல்லை. லவ் பண்ணணும்னு ஆசை, ஆனா அதுக்கான பொருளாதாரம் என்கிட்ட இல்லை. எனக்கு வேணும், ஆனா என்கிட்ட இல்லை. நடக்காது. பிரபஞ்சம் உனக்கு காதலியை மட்டும் கொடுக்காது, கூடவே சேர்ந்து அந்த பைக்கையும் கொடுக்கும், அந்த லெதர் ஜாக்கெட்டையும் கொடுக்கும், அந்த டைமண்டையும் கொடுக்கும், அதையும் கொடுக்கும், இதையும் கொடுக்கும். ஒரு ட்ரிப்பை ஏற்படுத்தி ஈஸியா ரோட்ல போகவும் வைக்கும். பிரபஞ்சம் மாட்டேன்னு நான் சொல்லிச்சு. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படி நீங்கள் ஒன்றுனா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்ஷியஸ்னஸ், விழிப்புணர்வு, கவனம், ஃபோக்கஸ் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். ஈர்ப்பு விதியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசணும், பிரபஞ்சம் நம்மகிட்ட எப்படி பேசும், ஈர்ப்பு விதியில் என்னெல்லாம் மெத்தட்ஸ் இருக்குது, நாம் நினைத்த விஷயங்களை எப்படி சீக்கிரமாக மேனிஃபெஸ்ட் செய்யலாம், இது போல் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸ் அண்ட் பிளேலிஸ்ட் எல்லாம் செக் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைப்னா மச்சான், I love you so much. சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நானும் மாஞ்சு மாஞ்சு விழுந்து விழுந்து எனக்கு ஒரு லவ்வர் வேணும், எனக்கு ஒரு லவ் நடக்கணும், எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும், சோல்மேட் வேணும்னு நானும் கத்தாத கத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. ஆனால் இந்த பிரபஞ்சம் எதுவுமே நடத்தி காட்ட மாட்டேங்குது. ஏன்? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏய், நானும் வந்து நிறைய நிறைய தாட்ஸை போடுறேன், அப்படியே விஷுவலைஸ் பண்ணுறேன். நானும் என் காதலனும் நானும் என் காதலியும் அப்படின்ற எல்லா என்னெல்லாம் சொல்கிறாங்களோ, லா ஆஃப் அட்ராக்ஷன்ல எப்படிலாம் இமேஜின் பண்ணணுன்றாங்களோ அதெல்லாம் நான் பண்ணுறேன். ஆனாலும் யாரும் நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்களே. ஏன்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் அந்த டைட்டில்ல போட்ட மாதிரி அன்னப்பறவை, அன்னப்பறவைன்னா உங்களுக்கு தெரியும்ல, நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. அன்னப்பறவை கிட்ட வந்து அந்த பால் வச்சோம்னா அது பாலையும் தண்ணிலையும் தண்ணியை விட்டுட்டு பாலை மட்டும் பிரிச்சு குடிச்சிருமா. அது என்ன லாஜிக் எப்படின்லாம் எனக்கு தெரியாது, என்கிட்ட கேட்காதீங்க. அன்னப்பறவை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்ததில்லை. பட் இதை மட்டும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அன்னப்பறவை வந்து பாலிலிருந்து தண்ணியை விட்டு பாலை மட்டும் பிரித்து குடிக்கும்ன்ற மட்டும் கேட்டிருக்கேன். ஓகே, அது மாதிரி நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் டைட்டில்ல நான் அன்னப்பறவையும் அப்படின்னு போட்டிருக்கேன். என்ன அன்னப்பறவை மாதிரி நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி இப்போ வந்து நீங்க ஒரு வீடியோ பார்ப்பீங்க, சும்மா யூடியூப்லயோ இல்லை மூவிஸ்ல, யூடியூப் வீடியோஸ்ல, ஷார்ட்ஸ்ல, ரீல்ஸ்ல, இப்படி எதாவது நம்ம பார்ப்போம். அதில் ஏதாவது லவ்வர்ஸ் சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒன்று பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதில் வந்து ஒருத்தன் ஒரு காதலன் வந்து தன்னுடைய காதலி வந்து பைக்கில் ஏற்றிக்கொண்டு அப்படி ஜம்முன்னு ஹைவேஸ்ல அப்படி கூலர்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு போவாங்க. இப்போ அதை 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 நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேயோ இல்லை கொஞ்சம் ஃபினான்ஷியலி கம்மியாக இருக்கிற யாராவது ஒருத்தர் அதை அதை பார்க்கும் பொழுது, ஏய் எனக்கும் இந்த மாதிரி எல்லாம் என்னுடைய காதலி கூப்பிட்டு நான் ஜம்முன்னு சுத்தணும், எனக்கு அதுக்கு ஒரு காதலி வேணுமே அப்படின்னு மட்டும் யோசிக்கிறது இல்லை. கூடவே சேர்ந்து இவங்க மைண்ட் என்னெல்லாம் யோசிக்கும் தெரியுமா? ஏ அந்த மாதிரி எல்லாம் பைக் என்கிட்ட இல்லையேப்பா, ஏய் அவங்க ஒரு லெதர் ஜர்க்கின்லாம் போட்டிருக்காங்க, ஒரு லெதர் ஜாக்கெட்லாம் போட்டிருக்காங்க, ஏய் அந்த மாதிரி என்கிட்ட எல்லாம் லெதர் ஜர்க்கின் அந்த ஜாக்கெட்லாம் என்கிட்ட இல்லையே, ஏய் அந்த பொண்ணு பாரு, அவ என்ன மாதிரி அழகான அந்த ஒரு போட்டிருக்கா, ஒரு டைமண்ட் இதெல்லாம் போட்டிருக்கா, ஐயோ என்கிட்ட அதெல்லாம் இல்லையே, ஏய் இதெல்லாம் ஈசிஆர்ல போயிட்டு அப்படி என்ஜாய் பண்றாங்க, பீச் இருக்கு அப்படிலாம் இருக்கு, ஏ நான் எங்க ஊரு மதுரை பக்கத்துல ஆண்டிப்பட்டி பக்கத்துல எங்க ஊரு கிராமம்ப்பா, ஏ எங்களுக்கெல்லாம் அந்த வாய், ஏய் இதெல்லாம் உன்னை யார் இப்ப யோசிக்க சொன்னா? அந்த சீனை பாக்குற அதுல ஒரு காதலனும் காதலியும் சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. ஸோ காதலனும் காதலியும் ஒன்றாக இருக்கிறார்கள், ஊர் சுத்துகிறார்கள், அன்றைய நாட் அன்றைய நாளை பொழுதை கழிக்கிறார்கள். இதுதான் நீ எடுத்துக்கணும். அன்னப்பறவை மாதிரி இந்த கண்டென்ட்டை மட்டும்தான் நீ உரியணும். ஐயோ என்கிட்ட பைக் இல்லையே, ஐயோ என்கிட்ட அந்த டைமண்ட் நெக்லஸ் இல்லையே, ஐயோ அந்த பொண்ணோட ஹேர் ட்ரெஸ்ஸிங்லாம் பாத்தியா, அந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கு, நான் அவ்வளோ அழகா இல்லையே, ஐயோ அவங்க ஜாக்கெட், ஐயோ ஐயோ இதுல எதுவுமே என்கிட்ட இல்லையே. மொத்தமா கிரகிச்சிங்கன்னா அப்ப பிரபஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடும். இங்க பாரு, உனக்கு இப்போ உனக்கு இப்ப அந்த ஜாக்கெட்டு லெதர் ஜாக்கெட்டு வேணும்ன்றியா, இல்லைன்னா அந்த டைமண்ட் ரிங்ஸ் அவன் போட்டிருக்கிற அந்த கோல்டு அது வேணும்ன்றியா, இல்ல பைக் வேணும்னு கேக்குறியா, இல்ல இப்ப நீ இருக்கிற ஊரை விட்டுட்டு போயிட்டு பீச் இருக்கிற ஊருக்கு குடி போகணும்னு கேக்குறியா, இல்ல லவ்வர் வேணும்னு கேக்குறியா, லவ் வேணும்னு கேக்குறியா, நீ என்னத்தை கேக்குற, தயவு செஞ்சு சொல்லு, எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு அப்படின்னு பிரபஞ்சமே கன்ஃபியூஸ் ஆயிடும். ஓகே, ஸோ இதுதான் இது. இப்போ நான் ஒரு சீனை சொன்னேன், இது மாதிரி நிறைய சீன் எடுத்துக்கலாம், நிறைய சீன் எடுத்துக்கலாம். இது ஒரு சொல்ற காமெடியா இருக்கும். ஏதோ ஒரு சீன் பார்ப்போம் நம்ம, காதலனும் காதலியும் அப்படி கிஸ் அடிச்சுக்குவாங்க, ஒரு லிப்லாக் சீன் வரும். அப்படியே நம்ம இங்கிலீஷ் படத்துலலாம் பார்ப்போம், அப்படியே பயங்கரமா ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு, அந்த கிஸ் அப்படியே கிஸ் அடிச்சுக்கிற சீன் வரும். நீ என்ன பார்க்கணும் அதை பார்த்தா, ஏ செம்மையா இருக்குடா, எனக்கும் ஒரு லைஃப் பார்ட்னர் வரணும், எனக்குன்னு ஒரு சோல்மேட் வரணும், இந்த மாதிரி இந்த கிஸ் அடிச்சு இதை என்ஜாய் பண்ணணும் அப்படித்தானே யோசிக்கணும். கூடவே நம்ம என்னெல்லாம் யோசிப்போம் தெரியுமா? அவங்க அவ்வளோ அழகா இருக்காங்க, ஓகே, ஏன்பா ஏய் நம்ம எல்லாம் கரெக்டா இருக்கா? ஏ பல்லெல்லாம் வெண்மை நிறத்தில் பல்லெல்லாம் அழகாக இருக்கிறதா? நம்ம பார்க்க அழகா இருக்கமா? நம்மளுக்கு கிஸ் அடிக்க வருமா? கிஸ் அடிக்க நம்மளுக்கு தெரியுமா? ஐயோ நான் இதுக்கு முன்ன பின்ன கிஸ் அடிச்சது இல்லையே, ஐயோ இப்படின்னு ஃபுல்லா ஓடும். ஃபுல் தாட்ஸ், கன்ஃபியூஷன்ஸு, பயம், இதெல்லாம் ஓடும். ஸோ இப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணும்? கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ that இப்போ அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வராது. ஏன்னா உனக்கு கிஸ் அடிக்கணும்னு ஆசை, ஆனா நீ பர்ஃபெக்டா இல்லையோன்ற ஒரு சந்தேகமும் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் உனக்குள்ள இருக்கு. இது சரி ஆனாதானே தைரியமா போய் கிஸ் அடிக்க முடியும் அப்படின்னு நீயே யோசிச்சு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்க. ஸோ அதனால என்ன பண்ணும் பிரபஞ்சம்? ஒன்றும் பண்ணாது. ஆக்சுவலா இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இல்லைன்னா கிஸ் அடிக்கிறதுக்கு பிரபஞ்சம் ஏதாவது மாமா வேலை பார்த்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பட் நீ அப்படி இல்லையே ராஜா. அன்னப்பறவை மாதிரி ஒரு கிஸ் அடிக்கிற சீனை பார்த்தா அந்த சீனை மட்டும்தான் உருவணும். நீ கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற. சரி, அப்படி நிறைய விஷயங்களை யோசிச்சேன்னா அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணி அதை எல்லாத்தையும் பக்கா பண்றேன் அப்படி இருந்தா பரவாயில்ல. அந்த மற்ற விஷயங்களை கவனிச்சு எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு ஒண்ணு நீ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள போட்டுக்கிற. இதெல்லாம் தான் பிரச்சனை. இது மாதிரி லவ்ல நிறைய பிரச்சனை இருக்கு மச்சான். ஏன் வந்து எனக்கு பாய் ஃப்ரெண்ட் அமையல, ஏன் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் அமையலைன்னா இந்த மாதிரி நூறு விஷயம் இருக்கு. ஸோ அதுல ஒரு விஷயம்தான் இந்த அன்னப்பறவை மேட்ரு. ஓகே, ஸோ நீங்க வந்து இனிமேல் தெளிவா இருக்கணும். ஒரு வீடியோஸ் பாக்குறீங்க, ஒரு வீடியோ, ஒரு சினிமா படத்துல ஒரு பாட்டு பாக்குறீங்க, ஒரு ஒரு காதல் காட்சியை பாக்குறீங்க, ஒரு காதலனும் காதலிக்குள்ள சம்திங் ரொமான்ஸ் what எதை பார்த்தாலுமே அதுல அதுல இருந்து அதுல உனக்கு என்ன வேணும், நீ எதற்கு ஆசைப்படுகிறேன்னு அதை மட்டும் தனியா உருவிட்டு மற்றபடி அந்த காட்சிகளில் இருக்கும் மற்ற இன்ன வர விஷயங்கள் எல்லாத்தையும் நீ ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும். அதெல்லாத்தையும் உன் மைண்டுக்குள்ள போட்டுக்க கூடாது. அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு வேணும். அந்த ஒரு கான்சியஸ்னஸ், அந்த ஒரு கிளாரிட்டி, அந்த ஒரு கவனம் உங்களுக்கு வேணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி அன்னெசரியான நெகட்டிவ் விஷயங்களோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களோ உனக்குள்ள இறங்காது. இல்லைன்னா இல்லைன்னா இந்த மேனிஃபெஸ்டேஷனோட சேர்ந்து அதுவும் மிக்ஸ் ஆகி தான் உள்ள போகும். எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும், ஆனா எனக்கு அதுக்கு தகுதி இல்லை. லவ் பண்ணணும்னு ஆசை, ஆனா அதுக்கான பொருளாதாரம் என்கிட்ட இல்லை. எனக்கு வேணும், ஆனா என்கிட்ட இல்லை. நடக்காது. கடைசி வரைக்கும் நீ கையில மொபைல் வச்சு நோண்டிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இப்போ நான் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ இருந்து இப்போ இருந்து நீ அடுத்தடுத்து பார்க்குற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே அதில் இருக்கிற பாசிட்டிவ் விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோ. அதுல ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து என்கிட்ட அது இல்லையேன்னு தோணுச்சுன்னா அது அதுக்கு அதை ரெடி பண்ணணும்டா, அதையும் அடையிறேன்டா, நான் காதலியை எப்படி அடையிறனோ அதற்கு தேவையான மற்ற விஷயங்களையும் நான் அடையிறேன்டா அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸை வளர்த்துக்கோ. ஸோ that இப்போ என்ன ஆகும், பிரபஞ்சம் உனக்கு காதலியை மட்டும் கொடுக்காது, கூடவே சேர்ந்து அந்த பைக்கையும் கொடுக்கும், அந்த லெதர் ஜாக்கெட்டையும் கொடுக்கும், அந்த டைமண்டையும் கொடுக்கும், அதையும் கொடுக்கும், இதையும் கொடுக்கும். ஒரு ட்ரிப்பை ஏற்படுத்தி ஈஸியா ரோட்ல போகவும் வைக்கும். பிரபஞ்சம் மாட்டேன்னு நான் சொல்லிச்சு.
நீ வந்து limited thoughts, unnecessary thoughts, negativity, inferiority complex இதெல்லாம் நீ உள்ள போட்டுக்கிட்டு அப்புறம் அதுவும் தான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு வரும். ஸோ you should be தெளிவு, you should have the clarity. அன்னப்பறவையை போல் காணும் காட்சிகளிலே உனக்கு பிடித்த காதலை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் விட்டுவிடு. கூடிய சீக்கிரம் உங்கள் வாழ்க்கையில் காதல் மலரும் என்று கூறி மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கின்றேன். அது வரை வணக்கம் கூறி விடைபெறுவது நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel. பாய்.